இது மாதிரி புதிய புதிய வீடியோக்களை பார்க்கணுமா? எம்சிபி புஷ்பா யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நான் வாரேனிதோ ஐயோ ஐயோ
துரியோதனா, பயப்படாத, நான் இருக்கிறேன்.
உலகால
பயப்படாதடா, பயப்படாதடா. பயப்படாதடா.
இந்த சந்திரகுல மாமா ஐயோ
ஏண்டா பயப்படுற? ஏந்திரா, ஏந்திரா. ஏந்திரா. அழுவாதடா, ஏந்திரு.
நாகரண்டா மாமாங்கிறண்டா ஏன்டா பயப்படாதீங்க, நான் தான் நான் தான் மகிபாலனிதோ நான் வந்தேன் மாமா மாமா இந்த சந்திரகுல மகிபாலனிதோ நான் வந்தேன்.
ஏந்திரா, என்ன நம்புடா, என்ன நம்புடா. உன்னை கரை சேர்க்காம விட மாட்டேன். பயப்படாத மருமகனே,
மத்திலா கெடுப்பாகை அப்படியே நின்னுக்க வருமா. ஐயோ மத்திலா கெடுப்பாகை அதோ மட்டில்லா கடும்பாகை. ஐயோ மட்டில்லா கடும்பாகை. அதோ மட்டில்லா கடும்பாகை. ஐயோ மட்டில்லா கடும்பாகை. ஐயா மட்டில்லா கடும்பாகை. அதோ மட்டில்லா கடும்பாகை. ஐயோ மட்டில்லா கடும்பாகை. அதோ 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 மட்டில்லா கடும்பாகை. ஐயோ மட்டில்லா கடும்பாகை. அதோ மட்டில்லா கடும்பாகை. அதோ மட்டில்லாத கடும்பாகை. அதோ மட்டில்லாத கடும்பாகை. அதோ மட்டில்லா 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 கடும்பாகை. அதோ மட்டில்லாத கடும்பாகை. அதோ மட்டில்லா கடும்பாகை. அதோ மட்டில்லா கடும்பாகை. அதோ மட்டில்லா கடும்பாகை. ஐயா மட்டில்லா கடும்பாகை.
ஐயோ மட்டிலா கரும்பாகை அதோ மட்டிலா கரும்பாகை மட்டிலா கரும்பாகை கட்டிய ஒட்டிய கிட்டிய வச்சனிதோ.
ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ
மருமகனே மருமகனே
ஐயோ ஐயோ ஐயோ,
ஏன்டா பயப்படுற?
டேய் டேய் ஏந்திரா ஏந்திரா ஏந்திரா, நான் இருக்கிறேன்டா, ஏந்திரா.
மருமகனே ஏந்திரா டேய், ஏந்திரா டேய். டேய் மாமங்க இருந்தா ஏன்டா பயப்படுற? ஏன் பயப்படுற?
டேய் ஏந்திரா, ஏது ஏது ஏது, நான் இருக்கும்போது நம்பு, உனக்கு வரும் தெம்பு, ஏந்திரு, அழுவாத ஏந்திரு.
மாமங்க இருந்தா ஏன்டா பயப்படுற? ஏந்திரா ஏந்திரா மருமகனே ஏந்திரா, அழுவாத ஏந்திரா. நான் இருந்தா ஏன்டா மருமகங்க இருந்தா மாமங்க இருந்தா
என்னால நீங்க இருக்கிற மாதிரி தெம்பா என்னால இருக்க முடியலையே மாமா.
நான் என்ன
ஏன் ஏன் ஏன்
ஐயோ
மாமா இருக்கிறேன், ஏன் அழுவுற?
அதுக்கு தான் ஏங்க, அதுக்கு தான்
ஏன் பயப்படுற?
ஐயோ
தெம்பா இருக்குன்னா அதுக்கு தான் வரும்போதே திருக்கனூர் வழியா தானே வந்த ஒரு ஒரு குவார்டர் சாப்பிட்டு வந்து தான்
டேய், யார் அவன்
எதுக்கு?
தெம்பு வந்திருக்கும்.
மருமகனை போய் தெம்புல சொல்லாதடா. மருமகனே
ஆ
மருமகனே
அழுவாதடா,
மாமா
மருமகனே.
அழுவாதடா.
மாமா, நான் எவ்வளவு உயரம் இருக்கிறேனோ அதே போலதான் உயரமா
ஆமா.
உயரமா.
ஆ
என் பின்னாடி எவனோ நடந்து வரான் பாருமா. நான் நான் நடந்தா அவன் நடக்கிறான்,
யாரு யாரு?
டேய்
ஆ
ஆமா
நான் உக்காந்தா அவன் உக்காடுறான்,
ஆ
ஆமா
நான் படுத்தா அவன் படுக்கிறான்,
படுக்கிறான்,
படுக்கிறான்.
நான் எழுந்து ஓடினா என் கூட ஓடியாரான்.
ஓடியாரா.
என்னது மாமா அது?
டேய், அதெல்லாம் நெகிழ்றா, உன்னுடைய நெகிழ் அது.
உன்னுடைய நிழலு.
நயல்ரா நயலு நயலை பார்த்து ஏன் பயப்படுறா?
என் நிழல பார்த்துட்டு நானா பயப்படுறேன்?
பயப்படுற.
ஆமா பின்ன.
என் நிழலு மாமா,
ஆ
ஆமாண்டா,
என் நிழலு என் கூட, என் நிழலு என் கூடவே வா
உன் நயலு தாயா?
கூடிய வரும்,
வரும்.
ஆமா.
கூடிய வரும்.
உன் கூட வராது, ஏத்து வீட்டுக்காரன் கூட போடும்.
டேய்
டேய் மாமா உன் கூட தான் வரும்.
மாமா
மருமகனே ஏன் அழுவுற ஏன் அழுவுற? மாமாங்கிறண்டா
ஐயோ மாமா, ஐயோ
மருமகனே. டேய்
டேய் டேய் டேய் டேய், என்னடா மருமகனை தும்புற? டேய்
டேய் எங்கேயும் தும்மல் வரலையா?
ஆவ்
மருமகனை பார்த்தா உனக்கு தும்மல் வருதா?
ஏங்க தும்பல் சொல்லிட்டு வருமா, லெட்டர் போட்டு வரும்.
டேய் அப்படியா போய் தும்புடா
மாமா,
ஆ
மருமகனே.
பாத்தியா மாமா நம்மளுடைய நாட்டை
ஆ
ஆமா.
டெல்லி அத்திமா நகரம் என்றால்
ஆ
ஆமாம்
ஐயோ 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 ஐயோ
என்னடா
என்னடா உங்க அம்மா தூக்கி போறாங்க, உங்க அம்மா வாரி போறாங்க.
வாரி போறாங்க.
ஏய்
கடவுனு போறத பையா
என்னடா மம்மால
எப்படியா கோத்தா எப்படியா போய்
நானு தாயா எங்க தலை வைத்து ஐயோ கதி நடக்கிறான்.
தூங்குறாங்க? என் மருமகன் எங்கேயும் அழுதுங்கிறான், ஐயோ சொல்ற.
எல்லாரையும் வாரி போட்டுட்டு உனக்கு என்னடா? அத்திமா நகரம் பேர் பேர் பெற்ற நாடு, அறுபத்தாறாயிரம் தெரு வீதி விசாலம் பொருந்திய நாடு மாமா.
ஆமா ஆமா மருமகனே, அழுவாத அழுவாத, மாமா இருக்கிற, ஏன்
அழாத மருமகனே, அழாத. சொல்லு, அழாத.
அழாதடா,
ஏங்க அழாதங்க, மாமா ரெண்டு பேரும் இல்ல.
அழுவுற?
இப்பேற்பட்ட அத்திமா நகரத்தை
ஆ
ஆமா
எமக்கு முன்னதாகவே
ஆ
ஆ
என் தந்தையா விளங்கும்படியான திருநாட்டிடமும்
ஆமா
ஆமா
பாண்டு ஒன்று சிறு தந்தை விதுர மன்னர் என்று மூன்று வேந்தர்கள் பிறந்தார்களே மாமா.
ஆ ஆமா
ஆமா.
அப்படி மூன்று வேந்தர்கள் பிறந்து இந்த நாட்டை முந்தைய முதலாக அது இருக்கும்படியான என் சிறிய தந்தை மக்களா விளங்கும்படியான பாண்டவர் ராஜாக்கள் இருக்கின்றார்களே, அதிலே மூத்தவனா விளங்கும்படியான தருமநந்தனுக்கு இந்த நாட்டை பட்டம் கொடுக்கலாமா?
பிறந்து நாட்டை ஆமா இருக்க முடியான ஆமா ஆமா ஆ ஆ கொடுத்துட கூடாதுங்க.
யாருக்கு நான் கொடுக்கணும்?
யாரு யாருங்க? வா வா, உங்க அப்பா பெரியவரு.
எங்க அப்பா பெரியவர்.
ஆமா,
அப்ப பெரியவருடைய பிள்ளைக்கு தான் நான் நாட்டை பட்டம் கொடுக்கணும்.
உண்மை உண்மை கொடுத்துருக்கணுங்க.
கண்டவனுக்கு பிறந்த பசங்க.
ஆமா.
அப்படி அந்த யுதிஷ்டனுக்கு நாட்டை பட்டம் கொடுத்தார்கள்.
ஐயோ
ஆ
ஐயோ, மூத்துரா அழாத சொல்லுங்க மூத்துரா.
அதுல இருந்து அவரு கப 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 கபனு எரிஞ்சது மாமா.
அதனால வவுறு எரியலங்க. நீ ராவா குடிச்சதுனால தான் வவுறு எரியும்.
டேய், என் மருமகனா? டேய்,
மாமா
ஆ என் மருமகனோட
என் மருமகனா குடிக்கிறான்?
எப்படி ஆளுங்க பிறந்தது என்ன படுகாசம் பண்ணுது
குடிக்கிறவன்,
ஆ
மாமா.
என் மருமகனோட குடிக்கிறவன்.
என் மருமகனாடா குடிக்கிறவன்?
ஆ உன் மருமகன் குடிக்க மாட்டாரா?
ஆ என் மருமகன் அதெல்லாம் தொட மாட்டான்டா.
ஏய் குடிக்க மாட்டான்டா, விட்டா ஆட்டி விட ஆட்டி.
ஆமா, ஐயோ ஆமா ஆமா, பார்த்து பார்த்து முந்தா நேத்து பார்த்தேன்.
எப்பா எங்க?
அவர் குடிக்கிறத விட்டாராம். குடிச்சா நாத்தம் அடிக்குதான், அதனால அண்ணாந்து அப்படியே ஊத்துறாரு.
ஏய் மண்டை உடச்சு வரும்
டேய்
மாமா
ஆ
மருமகனே.
அதுல இருந்து
ஆமா
இருந்து
அந்த பாண்டவன் உயிரோடு இருக்கக்கூடாது அப்படி என்று எத்தனையோ சதி சர்ப்பை எல்லாம் செய்து பார்த்தேன்.
அப்படி என்று ஓ எல்லாம் ஒண்ணு இல்லை இன்னும்.
எப்படியா மக்க உண்ணுகின்ற சாதத்துல விஷத்தை வைத்தண்டா பையா.
ஆ ஆ பரவாயில்ல, எந்த நல்லவனா செய்வானா அத. ஆ
என் மருமகன் செய்வான்டா.
இந்த இந்த நாதார் பசங்க சாட்டானுங்களே, ஒரு பையனும் கூட சாவலடா.
ஆமா, ஏன் மூத்துற சாவல? அதுலயும் சாவு சாவு தப்பிச்சானுவா.
குளிக்கின்ற அந்த குளத்திலே கூர்வசியை வைத்தேன்.
அந்த கூர் வச்சு அங்கிட்ட அந்த விட்ட.
படுக்கின்ற அறையிலே பாம்பை விடுத்தேன்.
ஓ மூத்துற எது விட்டா?
பாம்பை விடுத்தேன்டா பையா.
அதுல செத்தானுல. ஏங்க உன் மருமகன் பாம்பு விட்டுக்கிறாரு
ஆ
ஏய் நல்ல எண்ணெய் என்
அவனை சாவத்துக்கு.
ஆ
மருமகனுக்கு.
ஆ இரு, ஆ நச்சு வரும்போது தான் குறுக்க வருவான்.
மாமா இப்படியாக எத்தனையோ சதி சர்ப்பணி எல்லாம் செய்து பார்த்திருந்த பொழுதும்
ஆ
ஆ
ஆமாம்.
அந்த படுபாவிகள் கட்டு விடாத நிற்கிறானுங்க.
ஆ
ஆமா,
அந்த தருமனுக்காக வேண்டிய அவாள் அவாளுக்கும்
ஆ
ஆவாளாக்கும்
நாங்கள் நாட்டுக்கு அரசனை பொறுப்பேற்ற உடனே
ஏற்ற உடனே
ஆமா.
அவங்க அவங்களுக்கு வீரத்துக்கு தகுந்தவாறு
ஆ
ஆ
அவங்களுடைய தகுதிக்கு தகுந்தவாறு அவாள் அவாளுக்கு ஒரு ஒரு கொடி கொடுத்தாங்க மாமா.
தகுந்தவாறு ஓ கொடி கொடுத்தாங்க.
ஆமா மருமகனே.
ஏன் கொடி? ஐயோ ஐயோ, ஏங்க அழாதீங்க அழாதீங்க.
மாமா அந்த தருமனுக்காக வேண்டி முரசு கொடி கொடுத்தாங்களே.
முரது கொடி.
இந்த அத்திமா நகரம் என்றால் எப்பேற்பட்ட சேனா சேனைகள்.
ஆமாம்.
ஆ
ஆ புதன்
சந்திரன் மகன் புதன், புதன் மகன் புரூர்வன்,
ஆமா. ஆ
புருடுவன் ஆயு நகுஷன் யயாதி ஜனமேஜயன் நைதானியன் குரோதனன்
புரூர் மகன் ஆய்வு, ஆய்வு மகன் நகுஷன், நகுஷன் மகன் யயாதி, யயாதி மகன் ஜனமேஜயன், ஜனமேஜ மகன் நைதானியன், நைதானியன் மகன் குரோதனன், குரோதன் மகன் தேவாபி,
ஆ
தேவாபி அர்சகன் உர்சகன்
தேவாபி மகன் அர்ச்சகன், அர்ச்சகன் மகன் உற்சகன், உற்சகன் மகன் மதிவான்,
உற்சகன்.
மதிவான் மதிவா திவரன் திடனுக்கு நீலன்
மதிவான் மகன் திடன், திடன் மகன் நீலன், நீல மகன் சபருணன்,
ஆமா.
சென்றாரன்
சபர் மகன் சௌபர்ணி,
ஆ
சௌபர்லி பரிசித்து சந்தனு
சௌபர்ணி மகன் பரிசித்து, பரிசித்து மகன் சந்தனன், சந்தன மகன் பின்மாச்சாரி.
பீஷ்மாச்சாரி.
பீஷ்மாச்சாரி.
அவர்களோடு
ஆ
ஆமா
எங்களை சேர்த்தா
ஆமா.
கேட்டா
முப்பத்தாறு தலைமுறை
முப்பத்தி ஆறு தலைமுறை. ஆமா,
இந்த முப்பத்தாறு தலைமுறையை ஆண்டு வந்து மாமா
அதுக்கு என்ன ஆச்சு? அதுக்கே அழுவுறா?
அழுவாத அழுவாத மருமகனே, ஏன் அழுவுற?
அழாதியா? என்ன ஆகி போச்சு?
எங்க அத்திமா நகரத்துல
மாமங்கிறண்டா. ஆ
இப்ப என்ன ஆகி போச்சுன்னு அழுதுக்கிறீங்க?
இப்பேற்பட்ட சேனா சேனைகள் ஒரு நாளைக்குடா பையா டேய்,
ஆமா.
ஓ
ஒரு நாளைக்கு அரிசி கழுவுற தண்ணி மட்டும் ஆமா ஐநூறு ஏக்கரா பாயுண்டா பையா.
ஓ, உங்க இந்த துரியோதன வீட்டுல. ஆ ஆ. ஐயோ ஐயோ, ஏங்க மூத்தரா, அரிசி கழுவுற தண்ணியே ஐநூறு ஏக்கர் பாயினா அப்ப சூத்து கழுவுற தண்ணி அம்மா அத்தனை பாயும்.
ஆமா
ஏய்,
நாதாரு பையா.
உங்க அக்காவை போய் கேளு.
அப்பேற்பட்ட சேனா சேனைகளோடு கௌரவமாக கம்பீரமாக வாழ்ந்தேனே மாமா.
வாழ்ந்தோமேமா.
ஆ
அப்படி எனக்காக
ஆ
ஆ ஆம் ஆ
அந்த தருமனுக்காக முரசு கொடி கொடுத்தார்கள், அந்த வீமனுக்காக சிம்ம கொடி கொடுத்தார்கள், அந்த அர்ஜுனுக்காக அனும கொடி கொடுத்தார்களே.
ஆமாம். ஆ சும்மா கொடி. ஆமா. உங்களுக்கு என்ன கொடிங்க?
என்னுடைய வீரத்துக்கும் என்னுடைய புஜா பலாகரத்துக்கும்
ஆமா.
ஆ
ஆ
பார்த்து பெரியவர்கள்
ஆ
பெரியவர்கள்.
மேல பார்த்தடியா என்ன தெரியுது?
ஆமா. என்னதுங்க?
அரவம் பாம்பு தெரியுமாடா பையா?
அரவணா. ஓ, அரவணா பாம்பு கிட்ட வந்து
பாம்புடா.
என்ன பண்ணணும்?
இப்பேற்பட்ட அரவ கொடி
அரவ கொடி.
ஆமா.
அது என்ன ஆச்சு மாமா?
ஆ
என்னாச்சு?
என் அரவ கொடி
அதை பத்தி கால் எடுத்தாங்களா?
மாமா, என் அரவ கொடி இன்றாரத்து போச்சுதே என் மாமா.
மருமகனே,
அழுவாதடா, அழுவாதடா, ஏந்துடா.
அந்த ஐவர்களோ
மருமகனே, ஏன்டா அழுவுற? ஏன் அழுவுற? மாமங்கிறேன்.
அரசு செய்யலாச்சுதே என் மாமா. அந்த ஐவர்களோ அரசு செய்யலாச்சுதே என் மாமா.
என் மாமா
இந்த தரணி எல்லாம்
மருமகனே ஏன்டா அழுவுற? ஏந்திர ஏந்திரா ஏந்திரா, மாமங்கிறண்டா, ஏன் அழுவுற?
முழி முழுகி போச்சுதே
நாங்க இருக்கிறோம்டா,
கேட்காத போக மாட்டேன் சொல்லு.
என் மாமா.
நாங்க இருக்கிறோம்டா, ஏன் அழுவுற? ஏய்
இந்த தம்பாலத்தில் என் தலை ஒடுங்கி ஒட்டி மரம் போலானே என் மாமா.
பாருடா,
டேய், மருமகனை பாத்தியாடா?
என்னடா என் மருமகனை பாடுற மட்டும் ஐயோ ஐயோ
மருமகனை பரிசு பண்றானுவ.
பெருமையை பாத்தியா? என் மருமகன் எந்த கோடு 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 அழுகுறான்.
கோடு கோடு அழுகுறோம்.
ஆ
நான் இருக்கும்போது யாரும் அழுவலாமாடா?
அழக்கூடாது.
அவனை கரை சேர்க்காத விடுவேனா?
நாங்க ரெண்டு பேர் இருக்கிறோம்.
நீ எப்பேற்பட்ட ஆளு?
நான் எதுக்காக வந்துடுறேன்?
ஆ
ஆ நாங்க எப்பேற்பட்ட ஆளு?
ஆ, எப்ப வந்த அதிகாரி, எப்ப வந்த ஆளு?
ஆ என்ன என்ன ஒரு ஒன்பது பேரை அடிப்பு பார்த்தியா நீ?
டேய்,
ஏடா ஏய், விட்டா ஆட்டி
ஆ
என்ன பார்த்தா எப்படி இருக்குது?
விடு, ஆட்டி கொக்கால போய்.
ஐயோ எப்பா என்ன ஊர்லடா மீச வாங்கின சாமி நீ?
ஆ ஆ என்னடா
ஆ
மாமா ஐயோ,
இதான் மருமகனே ஏன்டா அழுகுறா? நாங்க இருக்கிறோம்.
அந்த பாண்டவர்கள் மாமா மாமா கூத்து புறா வாரின்னு போறாள் மாமா.
ஆ,
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல.
ஏய் ஏய் ஏய்,
மாமா
ஐ ஐ உக்காருங்க.
யாரோ யாரு ஏய்,
ஏய் சுத்தின்னு போகுது மாமா.
ஆ அவங்கள
ஆ
எங்க ஊரு எங்க ஊரு
ஏ அவங்க கூத்து வாரின்னு போல அவசரமா மூத்திரம் வந்து போய்க்கிறாங்க.
ஆ
அதுக்கு போய்
அவங்களுக்கு கூட வருமா
ஆ அவங்களுக்கு வராது. அவங்க பூரா இரும்பு அலட்சி வச்சுக்குது அவங்களுக்கு.
மாமா?
ஓ எல்லாருக்கும் தான் மூத்திரம்
மருமகனே
இந்த பாண்டவரை ராஜாக்களும்
வரும்.
ஆ
ஆ
என் அரவ கொடியானது எப்போ ஆற்று இந்த பூமியில விழும் மாமா?
பாரு மாமா
ஆ
இந்த கேள்வி பூரா ஆச்சிருக்கிறாரு மாமா என்னை பார்த்து.
என் மருமகனை பார்த்து என்ன சிரிப்பு உங்களுக்கு?
பாவாடை அவுத்து போடுவேன் நான். யார்
என் மருமகனை பார்த்து என்ன சிரிப்பு உங்களுக்கு?
மாமா
வாய முடியுங்க.
அங்கெல்லாம் ஆ
ஊட்ட கொளுத்திடுவோன்னு சொல்லுறாடே
ஏய் கழுவுடா, சிரிச்சிங்க பாவாடை உருவி விடுவான்.
ஐயோ
ஆ
இந்த மாதிரி இவர் செஞ்சாலும் செய்வாரு. எல்லாரும் போய் தட்டி போட்டு வந்து உட்காருங்க.
எந்த நேரத்துல?
மாமா.
ஆ மருமகனே
அந்த இந்த அரவ கொடியை கீழே தள்ளிவிட்டு அந்த முனத்து கொடியை எப்படி ஏற்றலாம் அப்படி என்று
ஆமா.
அப்படி என்று
ஆ
எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள் மாமா அந்த பாண்டவர்கள்.
ஆமா.
ஆ
ஆ ஆ
இப்படியாக இந்த பாண்டவர்கள் உயிரோடு இருக்கக்கூடாது அப்படி என்று அரக்கு மாளிகை ஏற்படுத்தி அந்த அரக்கு மாளிகையை குடிமுறை செய்து நான் கொளுத்தி பார்த்தேன் மாமா.
ஆ ஆ ஆமா.
இப்படி அந்த அரக்கு மாளிகையில நான் கொளுத்தணுனே தவிர அதுல செத்தது பூரா நான் வச்சு ஆளுவும் மாமா.
ஆ ஆ ஆ ஆ
இந்த கண்ணனு பார்த்த பாத்துங்க ஒருத்தன் கூட சாகலையே மாமா.
ஒருத்தன் கூட சாவல.
கடைசியில பாஞ்சால தேசத்திலே வளையாத வில்ல வளர்த்தி திரௌபதியை மனம் முடிக்க
ஆமாம்
ஆ
முடிக்க.
பிராமண உருவத்துல கட்டுவிடா.
ஐயோ ஐயோ ஐயோ
அப்படிதான் இருக்க.
ஆ
நாடு கேட்டான்.
ஆமா, யாரு கொடுக்கணும்?
நாடு நான் யாருக்குடா கொடுக்கணும்? எதுக்காக நான் நாடு கொடுக்கணும்?
ஆ
அதானே
நீ எங்க சித்தப்பங்காரனுக்கே பிறந்திருந்தீங்கன்னா இன்னைக்கு எழுதி கொடுக்குறேன்டா பூரா நாட்டையும்.
பிறந்து இருந்தீங்கன்னா ஆ பூராத்தையும் கொடுக்குறோம்.
ஆ
நான் ஒரிஜினல்.
ஆ நீ ஒரிஜினல் இல்ல, அவனுக்கு தான் வந்தவனுக்கு போனவனுக்கு பிறந்தவனுவா.
ஆ ஆ ஆ
நம்ம ஒரிஜினலுங்க. ஆ ஆட்டுக்கடாவுக்கு தாலி கட்டி பெலாமரம் புள்ள குத்து பிறந்த பசங்க
ஏய்,
டேய்
நம்ம. ஆமா.
கல்லு வீட்டுக்காரி போனா கமக்கமா இருக்கணும்டா.
ஓ, அது கல்லு விட்டு கதையா? சரி சரி.
இப்படியாக
ஆ
ஆ காண்பிக்க
பிறப்பங்காட்டை காண்பிக்க பிறப்பங்காட்டை அழைத்து இந்திரபிரஸ்தம் என்று நாடாக மாற்றி அதிலே ராஜசூயாக செய்தார்கள்.
மாற்றி. ஆமா.
அந்த யாகத்துக்கு நானும் சென்றேன்டா பையா.
ஆ
அப்படி யாகத்துக்கு நானும் சென்று அங்கு மண்டபத்தை சுற்றி பார்க்கின்ற வேளையிலே தாழ்ந்த மண்டபம் உயர்ந்த மண்டபமாகவும், உயர்ந்த மண்டபம் தாழ்ந்த மண்டபமாகவும் என் கண்ணுக்கு இப்படி தெரிந்த உடனே
சென்று வேலையில். ஆமா, தாழ்ந்த மண்டபாகும். பேசாதீங்க
தம்பி துரியோதனன் உயரமான இருப்பானே அப்படின்னு இவனு வாசப்படி உயரமா வச்சு கட்டிக்கிறான்ல அப்படி சொல்லி
அப்படின்னு அப்படின்னு சொல்லி
ஆ
தலையை குனியாத நேரா போனோமா.
போனீங்கம்மா.
அப்படி போன உடனே அந்த மணிமகனை இழுத்தி கீழே விழுந்தான்.
இழுத்து அப்படியே கீழே விழுந்துட்டோம்.
விழுந்த உடனே இதுல இருக்கும்படியான முத்து வைடூரியம் மாணிக்கம் ரவரத்தனம் அதெல்லாம் கீழே விழுந்த உடனே இதெல்லாம் ஒவ்வொன்றாக நான் பொறுக்கின்ற பொழுது அந்த திரௌபதியும் அந்த கரிப்பையனும் அறாளாகி நெத்திலே நின்று அந்த கண் பெற்றது அத்தனையும் குருடா, தந்தைக்குத்தான் பிறவி குருடு,
ஆமா. ஆ ஆமா, ஒன்பது கற்கள் பொறுக்கின்ற போது என்று குருடா பேசாத பேசாத
ஆ
இவனுக்கு என்ன மதி குருடா அப்படின்னு கையை தட்டி என்னை சிரித்தார்கள்.
மதி குருடா அப்படி என்று ஓ கை தட்டி சிரிச்சாங்க.
ஒரு பொம்பளை சிரிக்க நான் ஜென்மம் எடுக்கலாமா மாமா?
ஆ மருமகனே
எடுக்கவே கூடாது, எடுக்கக்கூடாது.
சிரிக்கலாமாடா?
சிரிக்கலாமாடா?
சிரிக்கலாமா?
இது எல்லாம் என் மனதிலே நெருப்பாக வைத்தேன்.
ஆ
அப்படி நெருப்பாக வைத்து
வைத்தி.
வைத்து.
மீண்டும் மத்தியமானத்திலே என் மாமன் சகுனி வார்த்தை கேட்டு
ஏன் நான் யாராத்தை
ஆமா.
ஒரு மண்டபத்தை ஏற்படுத்தி அந்த மண்டபத்தில் அறுவை செய்து என் மாமன் சூதாட்டம் ஆடி நாடு நகரம் எல்லாம் பறித்து போடா காட்டுக்கு கம்யூனிட்டி பசங்களா, உங்களுக்கு என்னடா நாட்டுல வேலை, போங்க காட்டுக்கு அப்படி என்று பன்னிரெண்டு ஆண்டு வனமும் ஓராண்டு அஜ்ஞாதவாசம் தொலைத்து வந்தால் நாடு தெரியும் அப்படின்னு
ஆமா. பறித்து போங்கடா. ஆ போங்கடா, நாட்டுல வேலை போங்க அப்படி என்று
ஆ
அப்படி என்று ஓட்டுனீங்க.
ஓட்டி விட்டுட்டேன். கம்யூனிட்டி வனத்துக்கு போனானுலே ஒரு பாம்பு கட்சி உனக்கு செத்துட்டு கூடாதாடா பையா டேய்.
போன ஒரு பாம்பு கட்சி செத்துருக்கலாம்,
அட ஒரு சிங்கம் புலி கட்சி உனக்கு செத்துட்டு கூடாதா?
ஒரு பூரா மத்தேலு கட்சி கூட செத்துருக்கலாம்.
ஆமா.
இவனு எப்படி கட்டி விடாத போனானுங்களோ அதே மாதிரி கட்டி விடாத விளையாடு நாட்டுல
ஆ ஆ
ஆ
ஆமா.
அதை கழித்து உபலாயத்துல வந்து இருக்கிறானு.
ஆ ஐயோ ஐயோ.
ஆமா.
ஆ இருக்கு.
அப்படி இருக்க முந்தைய முதலாக அந்த தர்மராஜா இருக்கிறானே, அந்த மசபுக்கு கம்மியாட்டி கட்டவனு போட்ட பையன் கோட்டா முகம் படைத்த உலகு மாமனியை சூடாக அனுப்புறான்டா பையா.
ஆமா, பிறந்த பையன். ஐயோ ஐயோ, அனுப்பக்கூடாது, வரக்கூடாது வரக்கூடாது.
வரலாமாடா கோட்டா மகம்
என்னைக்கு அந்த கோட்டா முடிஞ்சு படிச்ச கைமேட்டியா நாட்டுல என் வீட்டுல கால் எடுத்து வச்சானோ
வச்சுதோ.
எங்க காலை எடுத்து வச்சானு.
அன்னைக்கே என் நாடு கோட்டா விட்டு போயிட்டு
ஆமா ஆமா.
அப்படி.
டேய் டேய் வீமா, டேய் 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 நில்லு, டேய் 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 நில்லு.
ஐயோ
ஐயோ
டேய் நில்றா, டேய் நில்றா நில்றா.
எவனோ வீமன்றா மாமா.
ஏய் டேய்
இல்ல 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 இல்ல, ஏன்டா பயப்படுறா? நான் இருக்க ஏன்டா பயப்படுறா? அருமாதா வாடா.
நான் கோத்தா தேவடியா மகனை எல்லாரும் என் மருமகனை ஏன் வீம வீமன்ற ஓடுறான் பயந்துக்குது.
டேய், இல்ல இல்ல இல்ல, ஏங்க ஐயா அண்ணன் பையன் பேரு வீமா.
ஆ ஆ
அவன் அந்த பக்கமா போறான். சரி ஆட்டுக்கு வைக்கல அள்ளி போடுறான்னு அவன் ஆட்டுக்கு வைக்கல அள்ளி போட சொன்னான்.
ஓ உங்காண்ட பையன் வீமனா?
நாடு கொரியான் அப்படி என்று சஞ்சீவ மாமனிய தூது அனுப்பினேன்.
ஆமா.
அனுப்பு.
மறுபடியும்
ஆ
ஆ
அந்த இடம் உங்க ஒக்கால ஓடி
ஆ
ஓடி
ஆடு எங்க மேய்ப்பது, மாடு எங்க மேய்ப்பது,
ஆ
மேய்ப்பதி.
ஆட்டையும் மாட்டையும் ஒன்னா மேய்க்கும்படியான
ஆ
ஆமா.
அந்த யாதவன் ஆகிய அந்த கண்ணன் ஆனவன் பாண்டவருக்காக பயந்து தூதாக வந்தானே.
ஆ கண்ணன் பயந்து. ஆமா.
அப்படி தூதாக வந்து பத்து பதினெட்டும் பதினெட்டு நாள் சண்டைக்காக வேண்டி
வந்து. ஆமா.
ஆ
வேண்டி.
அவன் நாள் வைத்து சென்றானே.
சென்றானே.
அப்படி நாள் வைத்து போன உடனே எங்க மாமா இருக்கின்றாரே, எங்க மாமனாகப்பட்டவர் மருமகனே துரியோதனா, நீ சகாதேவனிடத்திலே சென்று சாஸ்திரம் கேளுடா,
போனவுடன். ஆமா. ஆ ஆ சென்று.
ஆ
ஆமா.
தர்மராஜா சிரமானது
ஆ
ஆ
தன்னைத்தானே அற்றி இந்த பூமியில விழ வேண்டும் அப்படின்னு எங்க மாமா சொல்ல,
ஆமா.
சொல்ல கேட்டு
அந்த வார்த்தையை கேட்டு சகாதேவனிடத்திலே சென்று நான் சாஸ்திரம் கேட்கும்போது
கேட்கும் பொழுது
கேட்கும்போது நல்ல புள்ள சின்ன பையன்.
நல்ல புள்ளடா, அண்ணன் நம்மளுக்கு செய்த கெட்டதெல்லாம் மனசுல வைக்காத.
ஓ நீங்க எல்லாத்தையும் செஞ்சது மனசுல வைக்காம.
நான் போன உடனே அண்ணா வாருங்கள் அண்ணா அப்படி என்று எனக்கு வந்தன உபசாரம் எல்லாம் செய்து வந்த செய்தியை கேட்க
ஆ வாங்க. ஆ செஞ்சு.
ஆ
ஆமா.
நான் போன காரியத்தை சொன்ன உடனே அவன் நாளிட்டு வைத்து கொடுத்தான்.
ஆ ஆமா. பேசாதீங்கப்பா, பேசாத உங்களுக்கு ஏதாவது பாருங்க, பேசாதீங்க.
மலர்
ஆ ஆ
மாமா மாமா கேள்வி யாரும் அடங்க மாட்டாலும் மாமா.
மருமகனே மருமகனே, ஏய் யார் யாரு கம்முன்னு இருக்கணும் அங்க.
ஆ அடங்க அடங்க.
ஏ மந்திரியாரு, நான் என்ன சொல்றேன், என் செலவுல கூட ஒரு ஐயாயிரம் கொடுக்குறேன்,
ஆ
ஆ
ஆ
ஒரு குட்டி டாடா ஏசி வச்சு
ஆ
டாடா ஏசி பத்தாது,
பேசுற கேள்வி பூரா
ஆ
டாடா ஏசி பத்தாது.
மாறி போட்டுட்டு போய் முண்டிப்பாங்க ஜி கட்சியில போட்டு வந்துடுறான்.
ஆ டாடா ஏசி பத்தாது. இந்த ஊர்ல கெழிவுல வரணும்னா நாலு லாரி வேணும். அவ்வளவு கெழிவு இருக்குதுங்க.
என்னடா மண்ணாடா வாரிம்பா போற?
ஆ
நான் தான் என் தலைவிதி புலம்பி கிடக்குறேன்,
ஆ
ஆமா.
இதுவும் கூட சேர்ந்து பேசி கிடக்குது மாமா.
ஆ
அவங்க ஏன் புலம்புறாங்க?
ஏன்
கேள்விக்கெல்லாம் மறுபடியும் ஏறி விளையாட்ட கொடுக்கணும்னு புலம்புறாங்க.
வந்துடும் வந்துடும் மருமகனே.
மாமா இப்படியாக
ஆ
இப்படியாக.
சகாதேவனானவன் அமாவாசை திதி என்று முப்பத்தி ரெண்டு லட்சம் பொருந்திய அமாவாசை திதி என்று திதிடா திதிடா திதி வேற என்ன சொல்லி போல போற.
ஆமா. ஆ என்னைக்குங்க என்னைக்கு முத்துரா அம்மாவாசை? என் வாயில நுழையாது, நீயே சொல்லிக்கோ.
அமாவாசை திதி என்று முப்பத்தி ரெண்டு லட்சம் பொருந்திய ஒரு ஆண் பிள்ளையை காளிதாதேவிக்கு பலி தந்தால் உங்கள் பக்கம் வெற்றி ஆகும் அப்படி என்று சொன்ன உடனே அதை போலவே அந்த வார்த்தையை கேட்டு நாக உலகம் சார்ந்து அந்த அரவானை பார்த்து என் பக்கம் மறுபடியாக சத்தியத்தை பெற்றேன்.
அன்று. ஆமா. பலி தர வேண்டும், வெற்றி ஆகும் சொன்னவுடன் கேட்டு சார்ந்து பார்த்து அது எப்பேற்பட்ட புள்ள, தங்கமான புள்ள.
அது நல்ல புள்ளடா. பெரியப்பா வாங்க பெரியப்பா, நீங்க எப்பேற்பட்ட கரிஸ்தலால் பெரிய பெரியப்பா, அப்பேற்பட்ட மன்னனாகப்பட்டவன் இந்த நாக உலகம் வந்திருக்கிறீங்களா அப்படின்னா நாங்க என்ன புண்ணியம் செய்திருக்கோம்
ஆ வாங்க பெரியப்பா, பெரியப்பா. ஆமா. ஆ
ஏய் மூக்கு உனக்கு ஆட்டி விடாது.
என்னடா என்னடா டேய் டேய் பக்காலா என்னடா?
டேய் என்னடா ஒத்த தும்புல இந்த இதுல மூக்கு ஊட்டி எடுத்துட்டு ஒரு தும்பு தும்பு.
யோ, இதான ரெண்டாவது தும்பல் தும்பிட்டியா? ஒத்த தும்பல் இருக்கிற நீ கணக்கு வையா.
அந்த அரவானை பார்த்து என் படைக்கு வர வேண்டும் என்று சொல்ல
சரியா, நான் தும்பனை ஏன் பயப்படுறேன்? முத்துரா
எனக்கு தும்பலுன்னா எனக்கு ஆவல்லடா.
ஓ தும்பல் நான் ஆகலையா?
மூக்க அறுத்துருவான்.
இப்படி அந்த அரவா நான் வருகிறேன் மா பெரியப்பா அப்படி கை போட்டு கொடுத்துட்டான்.
ஆ நல்ல புள்ள. ஆ ஆ
தெம்பா நான் திரும்பி போறேன். ஒரு பத்து அடி தான் போயிருப்பேன்.
போயிருப்ப.
உடனடியாக இந்த பையன் மனசுல என்ன நினைச்சதோ, பெரியப்பா பெரியப்பா வாங்க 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 பெரியப்பா வாங்க
ஆ பெரியப்பா பெரியப்பா வாங்க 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 வாங்க, ஆளுக்கு நாளைக்கு கல்யாணம் எடுத்துட்டு வாங்க.
ஏய் எதுக்குடா?
எதுக்குடா
ஆ வீடு கட்டுறதுக்கு.
வாங்க பெரியப்பா.
ஆ
இது இது நிலை இல்லா காயம் பெரியப்பா, இது நீர் மேல் குமரி.
ஆமா, நீர்மேல் குமிழி
இந்த மனிதனோட உயிர் தூங்கி எழுந்தாதான் நிலை கொடுக்கும்.
நிலை
நாளை மருதின வரையிலையும் பெரியப்பா என் ஜீவன் அது அழிந்திடாமல் தெம்புலன் இருந்ததே யானால் உங்கள் படைக்கு நான் பலிக்கு கட்டாயம் வருகிறேன் அப்படி என்று மறுபடியும் ஒரு புள்ளி வச்சுது.
பெரியப்பா இருந்து ஆனால் வருகிறேன். ஒரு இக்கு வச்சு ஆரம்பிச்சு ஆயிட போகுது.
சரி, ஒரு நாள் என்ன ஆயிடும் போது அப்படின்னு வந்துட்டேன்.
ஆ
அதுங்காட்டி இந்த இடம் கொக்கால ஓடி தேவடா பையன்.
ஆ
இந்த யாதவனாகி கண்ணன் ஆகப்பட்டவன் நாளைக்கு வரும்படியான அமாவாசை இன்னைக்கு புரட்டி பாண்டவர் பக்கம் பலி தந்துட்டான்.
ஆ கண்ணன் இன்னைக்கு பெரட்டி. ஓ முத்துரா பெரட்டினாரு என்னைய? வானல்ல பெரட்டினாரா குண்டான்ல பெரட்டினாரா?
தட்டிய வாயில வச்சாங்க உனக்கு.
அப்படி மதிக்கும்படியான அரவானை பலி தந்தான் பாண்டவருக்காக.
ஆண்டவருக்காக
நான் பட்டத்தை யானை பலி தந்து ஆயுதங்களை படைத்து சண்டையை முதல் நாளிலே இருந்து
பலி தந்து. ஆமா. ஆ ஆ ம்
இப்படி இந்த சண்டைக்கு படைக்க வேண்டுமே அப்படி அந்த யானையை கொண்டு வந்து நான் பலி தந்தேன்.
ஆமா கொண்டு வந்து பலி தந்து.
என் அம்மா அப்பா பார்த்தாங்க, நம்ம பிள்ளை துரியோதன அரவான மலை போல நம்பி இருந்தானே, படுபாவி அந்த பையன் பழி வாங்கிடுச்சு அப்படின்னு என் அண்ணையும் தந்தையும்
ஆமா. ஆ நம்பி இருந்தானே. ஆமா அப்படி என்று என்ன மாலை வரும்.
அண்ணையும் தந்தையும்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.